அமாவாசை தினம் நம்ம இந்து சமயத்துல முக்கியம் வாய்ந்ததா கருதப்படுது. மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்ப சிறப்புடையது. சூரியன் தை மாதத்துல மகர ராசியில சஞ்சரிக்கும் காலம், அதாவது சனியின் வீடான மகரத்துல சனியின் தந்தையான சூரியன் பிரவேசிக்கிறாரு. இதனால சூரியனை பிதிருக்காரகன்னு, அதாவது தந்தை வழி உறவினர்கள்னு, சந்திரனை மாதுருக்காரகன்னு, தாய் வழி உறவினர்கள்னு நம் முன்னோர்கள் சொன்னாங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டுல சஞ்சரிப்பதால தை அமாவாசை கூடுதல் சிறப்பா பார்க்கப்படுது. இவ்வளவு முக்கியமான தை அமாவாசையில ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அமாவாசை தினத்துல என்ன காய் சமைக்கணும், எந்த காய் சமைக்க கூடாது, தர்ப்பணம் கொடுத்த பின்னாடி எப்படி வழிபாடு பண்ணணும், என்னவெல்லாம் தானமா கொடுக்கலாம், மாலையில எப்படி வழிபாடு பண்ணணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். போன அமாவாசை பதிவுல நீங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தெளிவா பதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதலாவதா இந்த வருஷம் தை அமாவாசை எப்ப வருதுன்னு பார்க்கலாம். 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 அமாவாசை திதி ஆரம்பிச்சு 29ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:21 அமாவாசை திதி முடியுது. 29ஆம் தேதி புதன்கிழமை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள். ஆடி அமாவாசை நாள்ல பித்ருலோகத்திலிருந்து வரும் நம் முன்னோர்கள் 6 மாத காலம் இங்கிருந்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணி தை அமாவாசை அன்னைக்கு நம்மளோட மனப்பூர்வமான வழிபாட்டை ஏத்துக்கிட்டு முழு மனதோட நம்மள ஆசீர்வாதம் பண்ணிட்டு பித்ருலோகம் போவாங்கன்னு ஆன்மீக நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. முதலாவதா இறந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களுக்காக செய்யப்படும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமை. எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யப்படுறது கிடையாது. அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதியா மென்மேலும் சிறந்து விளங்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினங்கள்ல திதி தர்ப்பணம் கொடுக்கறது உகந்ததா கருதப்படுது. நம்ம அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி உயிரோட வாழ்ந்த காலங்கள்ல அவங்கள சரிவர கவனிக்காததால அவங்க அடையிற துன்பங்கள் எல்லாமே பாவத்தின் வடிவத்துல கவனிக்க தவறியவங்களை சேரும்னு நம்பப்படுது. பித்திருக்கள் இறந்த பிறகு பித்ருலோகம் போவாங்க. அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய அவங்களுக்கு மறக்காம தர்ப்பண காரியங்களை நம்ம செய்யணும். இதனால அவங்க மகிழ்ச்சியோட சந்ததியினரை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவாங்க.
ஒருவன் தன் தாய் தந்தைக்கு சிராத்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லைன்னு விஷ்ணு பகவான் சொல்றதுல இருந்தே இதோட முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். பித்திரு சாபம், பித்திரு தோஷம் எப்படி உண்டாகுதுன்னு பார்க்கலாம். தந்தை வழி மற்றும் தாய் வழியில இறந்து போன நமது முன்னோர்கள் தான் பித்திருக்கள். நமது பித்திருக்கள் நமக்கு கொடுத்த உடல், உயிர் மற்றும் பொருள், அதாவது நமக்கு சொத்து வச்சுட்டு போறாங்க. எல்லாத்தையும் நாம தான் அனுபவிக்கிறோம். அது மாதிரி நம்ம பித்திருக்கள் செய்த பாவ புண்ணிய பலனையும் சேர்த்து தான் அனுபவிச்சுட்டு வர்றோம். அதுதான் விதி. நம்மோட வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் எப்பவும் நம்ம நலனைத்தான் விரும்புவாங்க. நம் முன்னோர்கள் நம்மோட வாழும்போது அவங்கள பேணி பாதுகாத்து அவங்க பசிய போக்கணும். அதே மாதிரி அவங்க இறந்த பின்னாடியும் அவங்க பசிய போக்கணும். இதுதான் பிதிர்கடன் சொல்றாங்க. இதத்தான் திருவள்ளுவர் நீத்தார் கடன்ற அதிகாரத்துல தெளிவா சொல்லியிருக்காரு. நம்ம பித்திருக்கள் தான் கடவுளோட அருள் நமக்கு எளிதா பெற்று தரும் வல்லமை பெற்றவங்க. நம்ம வேண்டுதல்களை ஈஸியா நிறைவேற்றி தருவாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்திருக்களுக்கு வழிபாடு செஞ்சு அவங்க பசிய போக்காம இருந்தா நம்ம பித்திருக்கள் வருத்தத்தோட பித்திருலோகம் போவாங்க. அந்த வருத்தம் தான் நமக்கு சாபமா மாறும். பித்திரு தோஷம்ங்கிறது ஜாதகத்துல உள்ள தோஷங்கள்லயே ரொம்ப வலிமையானது. இந்த தோஷம் உள்ளவங்க வாழ்க்கையில படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கை, குழந்தை, இதுல ஏதாவது ஒண்ணு தீராத பிரச்சனையா இருக்கும். பிதிர்தோஷம் நீங்காம எந்த பரிகாரம் செஞ்சாலும் பரிகாரங்கள் பலன் தராது. அமாவாசை வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். யார் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். ஒரு ஆணுக்கு மனைவி இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இல்ல ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆண்கள் அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு உபவாசம் இருக்கணும். ஆறு, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடி தர்ப்பணம் கொடுக்கணும். சூரிய உதயத்துக்கு பின்னாடி சூரியனை சாட்சியா வச்சுதான் தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களோட கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். தர்ப்பணம் கொடுத்த பின்னாடி அதோடு விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து நம் முன்னோர்களோட படம் இருந்ததுன்னா சுத்தம் செஞ்சு வடகிழக்கு திசையில தெற்கு பார்த்து வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு துளசி மாலை ரொம்ப விசேஷம், அதை போட்டு ஒரு அகல் விளக்கு ஏத்தி வச்சு தலைவாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை படைச்சு இனிப்பு, காரம், பழங்கள் எல்லாத்தையும் படைக்கணும். முன்னோர மனதார வழிபடணும். சாமி கும்பிடும்போது குடும்பத்துல இருக்க எல்லாருமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒண்ணு சேர்ந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறது நல்ல பலனை தரும். இலை போடும்போது ராகு காலம் யமகண்டம் பார்த்து போடணும்.
காகத்துக்கு சாப்பாடு வச்சு அது சாப்பிட்ட பின்னாடி விரதம் இருக்கவங்க சாப்பிடணும். படையல யார் சாப்பிடுறதுன்னா வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிடலாம், இல்லைன்னா விரதம் இருந்தவங்க சாப்பிடலாம். அடுத்து பெண்கள் காலையில எழுந்து குளிச்சுட்டு கணவன் தர்ப்பணம் கொடுக்கும் போது உதவி செய்யலாம். பெண்கள் சாப்பிட்டுட்டு தான் விரதத்துக்கு சமைக்கணும். ஒரு அம்மா அப்பாவுக்கு ஆண் வாரிசு இல்லாம பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பாங்க. அவங்க எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாமான்னா போடக்கூடாது. கணவன் உயிரோட இருக்கும்போது சுமங்கலி பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்கள் சாப்பிட்டுட்டு எச்சிப்படாம சமைச்சு படையல் போட்டு அவங்கள நினைச்சு சாமி கும்பிடலாம். அவங்க இறந்தப்ப காரியம் செய்யும் போது அவங்க மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் தேவையானதை செஞ்சிருவாங்க. கோயிலுக்கு போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணலாம். கோயில் வாசல்ல இருக்க ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம், தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம், அது போதும். அமாவாசையில சமைக்க வேண்டிய காய்கறிகளை பார்க்கலாம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, நெல்லிக்காய், மாங்காய், இஞ்சி, சர்க்கரை வள்ளி கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், பாகற்காய், புடலங்காய், பயத்தங்காய், பலாக்காய், கறிவேப்பிலை, மிளகு, கோதுமை, உளுந்து, வெல்லம். சமைக்க கூடாத காய்கறிகளை பார்க்கலாம். முள்ளங்கி, சுரக்காய், சௌசௌ, கத்தரிக்காய், வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முட்டைக்கோஸ், நூல்கோல், காலிஃபிளவர், பிரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, கோவைக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் எந்தவித இடர்பாடும் ஏற்படக்கூடாதுன்னு தான் உணவுலேயும் இந்த நாள்ல இப்படி சாப்பிடணும், இப்படி தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம் உணவுல பொட்டாசியம், கால்சியம் அதிகமா சேர்த்துக்கணும். பொட்டாசியம், கால்சியம் எந்த காய்கறிகள்ல இருக்கோ அந்த காய்கறிகளை தான் சமைக்கணுங்கிறது அறிவியல் காரணமா சொல்லியிருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். வாசல்ல கோலம் போடக்கூடாது. அசைவம் தவிர்ப்பது நல்லது. முன்னோர் வழிபாடு முடிகிற வரைக்கும் தெய்வ வழிபாடு செய்யக்கூடாது. சமையல்ல பூண்டு வெங்காயத்தை தவிர்க்கணும். தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்ல மத்தவங்கள்ட்ட இருந்து கடனா வாங்கக்கூடாது. அதே போல தரையில இருந்துகிட்டு தண்ணீர்ல தர்ப்பணம் செய்யக்கூடாது. தண்ணீர்ல இருந்துகிட்டு தரையில தர்ப்பணம் பண்ணக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்யணும்.
அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியதை பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு சிறந்த பலன் தரும். காகம், எறும்பு, தெருவுல அலையிற நாய்களுக்கு பிஸ்கட்டு சாப்பாடு போடலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, ஊற வச்ச பச்சரிசியில வெல்லம் கலந்து கொடுக்கலாம். அந்தணர்களுக்கு வஸ்திரம், செருப்பு, குடை, காய்கறி, மளிகை ஜாமான் தானமா கொடுக்கலாம். இல்லாத ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை தானமா கொடுக்கலாம். நம்ம செய்யற தானம் ஒவ்வொன்னையும் நம்ம முன்னோர்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம சந்ததியினர் அற வழியில தான் வாழ்றாங்கன்னு மன மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். மகாலய அமாவாசை பதிவுல கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் பார்க்கலாம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எங்க மாமியார் மாமனார் நம்ம வீட்டுல அமாவாசை விரதம் இருக்கிற வழக்கம் இல்லைன்னு சொல்றாங்க, நாங்க பண்ணலாமான்னு கேக்குறாங்க. அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்போது நீங்க தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறவங்க 4 பேருக்கு சாப்பாடு, தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க, அதுவே போதும். இன்னொருத்தர், எங்க வீட்டுல மாமியார் மாமனார் இல்ல, ஆனா என்னோட கணவருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்ல, தர்ப்பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு பதிலா நான் கொடுக்கலாமான்னு கேக்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. கோயிலுக்கு போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணலாம். வீட்டுல எச்சிப்படாம சமைச்சு காகத்துக்கு சாப்பாடு வைங்க, அதுவே போதும். கணவன் உயிரோட இல்லைன்னா அந்த பெண்கள் விரதம் இருக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை நாள்ல குழந்தை பிறக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒண்ணு சேர்வதால ஒரு காந்த சக்தி ஏற்படுது. அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்துல அதீதமா வேலை செய்யும்னு விஞ்ஞான ரீதியா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அமாவாசையில பிறந்தவங்க புத்தி ரொம்ப கூர்மையா செயல்படும். அதனால அவங்க அறிவை சரியான முறையில செயல்படுத்தினா மிக உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு தான் முக்கியத்துவம் தரப்படுது. அன்னைக்கு காகத்துக்கு சாப்பாடு வச்சு காகம் சாப்பிட்ட பின்னாடிதான் நம்ம சாப்பிடுற வழக்கம் நடைமுறையில இருக்கு. சனி பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் அது யமனோட தூதுவன்னு சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வச்சா யமலோகத்துல வாழும் நம் முன்னோர்கள் அமைதி அடைஞ்சு நமக்கு ஆசி வழங்குவதா நம் சாஸ்திரங்கள் சொல்லுது. காகம் சாப்பாட்டை எடுக்கலைன்னா நம் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதா மக்களோட நம்பிக்கையா இருக்கு. அமாவாசை அன்னைக்கு பிதர்களுக்கு பசியும் தாகமும் அதிகமா இருக்குமா. அத போக்குறதுக்கு கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்யணும். இதனால முன்னோர்களின் பசியும் தாகமும் நீங்கி சந்ததியினரை வாழ்த்துவாங்க. அமாவாசை அன்னைக்கு தங்களுக்கு வழங்கப்படும் எள் தண்ணீரை பெற்றுக்கொள்றதுக்கு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் காத்து நின்னுகிட்டு இருப்பாங்களாம். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளா கருதப்படுது. உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை அன்னைக்கு அவங்க மறுபடியும் தங்களோட உலகத்துக்கு புறப்படுவாங்க.
நம்ம வீடுகளுக்கு வந்துட்டு தங்கியிருந்து கிளம்பும் உறவினர்களை எப்படி நல்ல முறையில கவனிச்சு அனுப்புவோமோ அப்படி பித்திருக்களுக்கு தை அமாவாசை நாள்ல தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செஞ்சு வழிபட்டு அனுப்பணும். இந்த மாதிரி செய்தா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். நீத்தார் கடன் செய்யறது மனிதனா பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. இத செய்தா பலன்கள் நிறைய கிடைக்கும்ங்கிறது உண்மை. நம்ம இன்னைக்கு நல்லா வாழ்றோம், நம்ம ஏன் இதெல்லாம் செய்யணும்னு ஒதுக்கி தள்ளக்கூடாது. காரணம், நாம இன்னைக்கு அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம் முன்னோர்கள் சேர்த்து வச்ச புண்ணியம். அத நம் பிள்ளைகளும் பெற்று பலனடைய அதை தொடர்ந்து செய்யணும். நாம இன்னைக்கு செய்தாதான் அதை பார்த்து நம் பிள்ளைகள் இதை தொடர்ந்து செய்வாங்க. தை அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்திருக்கள் நற்கதியை அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில நற்பலன்களும் பெருகும். குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கடன்னா கடமைன்னு ஒரு பொருள் இருக்கு. நாம நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைச்சுட்டா நமக்குள்ள கடன் தானாவே அடைஞ்சிரும். பெரிய பிரச்சனைகளை சிறிய செயல்கள் மூலம் தீர்க்க முடியும். இல்லாதவங்க எள்ளு நீரை இறைச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதன் மூலம் மிகவும் எளிமையான முறையில நிறைவாக இந்த சடங்குகளை செய்யலாம். துளசி இலைகளை பறிச்சு முன்னோர் படங்களுக்கு போடலாம். எச்சிப்படாம வீட்டுல செய்யற சாப்பாட்டை எள் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு நாம சாப்பிடலாம். மாலையில கோயிலுக்கு போய் ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்தி தெக்கு பார்த்து வைக்கணும். நம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும்னு மனதார வேண்டிக்கணும். தெய்வத்துக்கிட்ட பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம் முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறது தான் நம்ம குடும்பத்தை நல்ல முறையில வாழ வைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையானதை கமெண்ட்ல கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.